அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா, நடமாடும் சித்தர் பிரம்மஞானி MG அரசுசாமி ஐயா அவர்கள் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, நான் இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கேள்வியோட வந்திருக்கேன் ஐயா. நம்ம நாட்டுல லிட்ரஸி ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. அதாவது கல்வி படிப்பு, இந்த கல்வி படிப்பு எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஐயா? யாருமே வந்து இந்த கல்வி படிப்பை வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவமா எடுத்து அவங்க வாழ்க்கையில வந்து அதை கொண்டு போற மாதிரி எனக்கு தெரியல. சோ அதை பத்தி நீங்க சொல்லுங்க ஐயா.
அற்புதமான கேள்வி எனக்கு கேட்டிருக்கிறார். மக்களுக்கு தேவைப்படக்கூடிய கேள்வி இன்றைக்கு. அருமையான கேள்வி, கல்வியை பற்றி கேட்டிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். அதாவது இன்றைக்கு பெரியவங்க சொல்றதுலேருந்து பெரிய ஞானிங்க சொல்றதான், கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் இருக்குது. கற்றவர்னா படித்தவங்களுக்கு, படித்தவங்க வந்து எங்கே போனாலும் அவங்களுக்கு மதிப்பு இருக்குது. அதே போல படித்தவங்க படித்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடக்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா அப்பதான் அந்த படித்ததுக்கே மதிப்பு. அப்போ படிக்காதவங்க கதை வேற, படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை கொடுக்கறது, அப்பா அம்மாவை காப்பாத்துறது, சமுதாயத்துக்கு நல்ல வேலையை செய்யறது, ஒழுக்கமாக இருக்கிறது எல்லாம் படிப்புக்கு மிக முக்கியமானது. அதுக்கு தான் வள்ளுவர் கூட சொல்லுவார், அறம்போல் அறிவு கூர்மையாகிலும் மக்கள் பண்பில்லாதவன் மரம் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்ம எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் நம்ம ஒருத்தர் பார்த்து நம்மளை வணக்கம் பண்ணோம், நீயும் வணக்கம் பண்ணோம், அப்பதான் அந்த படிப்புக்கு ரொம்ப அற்புதமானது. அதனால கல்வி வந்து ரொம்ப சிறந்தது. குழந்தைங்களை நீங்க நல்லா படிக்கிறதுக்கு முதல் முக்கியம் கொடுத்து நல்லா படிக்க வைங்க. அதுதான் ரொம்ப சந்தோஷம். அருமையான கேள்வி கேட்டாரு.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி.
ரொம்ப அற்புதமான பதில் சொன்னீங்க ஐயா அந்த கேள்விக்கு.
சரிங்க.
என்னோட அடுத்த கேள்வி என்னன்னா ஐயா, தனியார் பள்ளிக்கூடம் அப்புறம் வந்து அரசு பள்ளிக்கூடம்.
சரி சரி.
சோ இந்த ரெண்டு பள்ளிக்கூடமுமே வந்து எப்பவுமே வந்து ஒரு முன்னும் பின்னும் முரணாகவே இருக்கிறது. சோ வந்து இப்ப தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்களுக்கு தான் அற்புதமான கல்வி கிடைக்கிறது, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு போதுமான கல்வி கிடைக்கல. இப்படி வந்து நிறைய பேர் வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தின உங்க கருத்து என்னய்யா?
அற்புதமான கேள்வி கேட்டீங்க. இது மக்களுக்கு தேவைப்படக்கூடிய கேள்வி. எப்போ நான் பேசினாலும் எதை பேசினாலும் என்னுடைய அனுபவ கருத்தை மட்டும் தான் நான் சொல்லுவேன் மக்களுக்கு. அப்போ தம்பி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியார் கல்வியில தான் வந்து படிக்க வச்சாக்கா நல்ல ஒரு கல்வி கிடைக்கும், அதே மாதிரி அரசு தரப்பு பள்ளியில் கம்மி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட அந்த மாதிரிலாம் ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம மக்களாகிய நாம தான் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம ஆய்வு பண்ணி ஒரு விஷயத்த நம்ம நடக்கணும். எப்படின்னா என்னுடைய அனுபவ கருத்தை உங்கள் மக்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படின்னா இப்போ என்னுடைய குழந்தைங்கெல்லாம் வந்து அரசு பள்ளியில தான் படிக்க வச்சேன். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா படித்து இன்னைக்கு நல்ல டிகிரிலாம் வாங்கி நல்லா அற்புதமாக இருக்கிறாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அங்கேயும் வந்து நல்ல தரமான கல்வியெல்லாம் இப்போ வந்துச்சு. முதலாவது தமிழ் மீடியம் தான் இருந்த அரசு பள்ளியெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கல்வியும் இருக்குது. அதனால வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்றா போல நீங்கள் வந்து அதை வந்து பண்ணணும். இப்போ நல்ல வசதியாக இருக்குது, அவர் படிப்பு அதாவது பணத்தை நிறைய சம்பாதிக்கிறாருன்னா அவர் தனியார் கல்வி சேர்க்கட்ட தப்பே இல்லை. ஆனால் ஒரு எளிமையான வருமானம் வரவங்க நீங்கள் அரசு பள்ளியை நாடி முதல் நீங்கள் வந்து குழந்தைங்களை வளர்க்குறத வச்சு தான் இங்கே நீங்கள் எந்த அளவுக்கு குழந்தைங்களை வளர்க்குறீங்களோ அதை சொல்லி கொடுத்து ஒரு பக்கம் அது ஒரு கல்வி, வளர்ப்பே ஒரு கல்வி தான், அது ஒழுக்கம் ஒரு பெரிய கல்வி. அது போல் நீங்கள் குழந்தைங்களை சொல்லி அனுப்பணும். அனுப்பி இந்த மாதிரிலாம் இப்படிலாம் படிக்கணும், நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கிறோம், நீங்கள் படித்து முன்னே இருக்கணும், குழந்தைங்களுக்கு நீங்கள் ஊக்கம் கொடுக்கணும். அது யாருன்னா தாய் தகப்பங்கிட்ட தான் இருக்குது. அது போல் என்னுடைய குழந்தைங்களுக்கு நாங்கள் தான், என்னுடைய மனைவியும் நானும் தான் அந்த குழந்தைங்களை நாங்கள் அந்த மாதிரி வளர்த்தோம். இப்போ இந்த 3 குழந்தைங்களுமே எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன், 3 பேருமே வந்து டிகிரி வாங்கிட்டு இன்னைக்கு நல்ல பொசிஷனில் நல்லா இருக்கிறாங்க. அது போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வரவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்க வைங்க, இதுதான் உண்மை. அதனால் அற்புதமான கேள்வி கேட்டார், ரொம்ப சந்தோஷம். எல்லா எங்கே படிக்க வச்சாலும் அந்த குழந்தை படிக்கும். உங்களுடைய வரவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் படிக்க வைங்க, அதுதான் கல்வி வந்து அவங்க குழந்தைங்கிட்ட தான் இருக்குது கற்றுக்கிறது. ரொம்ப நன்றி, அருமையான கேள்வி கேட்டார்.
ரொம்ப நன்றி ஐயா. இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப அறிவுபூர்வமாகவும் பதில் சொன்னீங்க ஐயா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிங்க சரிங்க
என்னோட கேள்விக்கும் மக்கள் கேள்விக்கும் நீங்க அருமையான ஒரு பதில சொன்னீங்க.
சரிங்க.
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து ஐயா அவர்கள் நமக்கு வந்து அற்புதமான ஒரு பதிலையும் அவரோட வந்து தனிப்பட்ட கருத்து பிளஸ் அவரோட அனுபவ கருத்தையும் நமக்கு சொல்லியிருக்காரு. இது போன்ற கேள்விகளுடன் நான் உங்களை அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகன்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இது போல நல்ல தகவலை பார்த்து நீங்கள் அது போல் மக்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா எங்களை ஊக்கப்படுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ வந்து போட்டு உங்களுக்கு நல்ல கருத்துக்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு இதுவாக இருக்குன்னு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம். இது போன்ற நல்ல தகவலை தெரிஞ்சுங்கன்னா தர்மம் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.